ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சி ஆழ்வாரு, முழுமையான சுபகிரகம், ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு 6 முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஏழரை சனியை, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தாண்டி சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா? ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியாதிபதி, கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர். அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போறார் இந்த காலகட்டம். அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும், வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். அந்த 3ஆம் இடம் வந்து புதனுக்குரிய இடம். புதன்னாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம். ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசு மல்டிப்ளை பண்ணிடுவார். அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி. அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜில் இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்ல இருந்து உலகளாவிய வகையில வந்து நிறைய ஒரு மருந்து, குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும், நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்ல இருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் செல்ஃபோன், இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா, கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது, அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்வொர்க்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும். இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கும். நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். நிறைய இப்போ இனிமேலாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க, இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க. எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும். பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும். ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு, அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, அந்த கணினி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும். அதே போல் இயற்கை பேரிடர்களும், இவர் வர்றதை வந்து இவர் பகைவருடைய வீட்டுக்கும் வர்றாரு. அப்போ இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும். அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும். நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, குரு புதன் சேர்ந்தவுடனே நம்ம அந்த பெரிய முதலீடுகள் பண்ணுறது, அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கேந்திர ராசிக்கு வராரு குரு பகவான். இப்போ நன்மை தீமை இரண்டுமே கலந்துருக்கும். ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை என்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவிய லெவலில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணலாம். 12 ராசிகளுக்கும் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா குரு வந்தாலே குரு 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு. குரு பலன்னா என்ன? ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம், திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்துலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா, குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்துல இருந்து அவங்க வாழ்க்கை நடத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலோக்கியலா ஒரு எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க. அதனால அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மீன ராசி மீன லக்னத்திற்கான குரு பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி பலன் இருக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருதான் அவங்களுக்கு உரிய ராசி அதிபதியை 1, 10 கூடையவர் இப்ப 4ஆம் இடத்துக்கு வருகிறார். ஜென்ம சனியால் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு பெரிய ரிலீஃப் தரப்போறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய விரயங்கள் உறவுகளில், உடல்நிலையில, ஆரோக்கியத்தில், பணம் சார்ந்த பிரச்சனைகள், திருமணம் எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனையாக இருக்குது. நான் வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறேன், பொறுப்புகளை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கிறேன். இந்த பொறுப்புகள்ல இருந்து நான் எப்படி வந்து மீண்டு வருவேன்னு தெரியல. அதிகப்படியான ஒரு இக்கட்டான சூழலுக்கு எல்லா பாரமும் என் தலைமையில வைத்த மாதிரி இருக்குது. இந்த அதிகப்படியான பாரங்களை பகிர்ந்து கொள்ள யாருன்னா வரமாட்டாங்களா அப்படின்னு வந்து மனதுக்குள்ள வந்து ஒரு எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அதற்கு தான் இந்த குரு வந்து ஒரு பில்லரை போல தாங்கி பிடிப்பாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். 4ஆம் இடத்துல வரக்கூடிய குரு உங்களுக்கு குடும்பத்தில் யார் வகையிலேயாவது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையும் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவருடைய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 8ஆம் இடத்துல அவருடைய பார்வை பதிகிறது. இது வரைக்கும் வந்து சனியாளுக்கு கொடுக்கக்கூடிய பலவித தடைகள், தாமதங்கள், இன்னங்கள், மன வெறுப்பு, விரக்தி, மனப்பான்மை, ஒரு வேலை பலு, ஒரு எதுவுமே செயல்பட முடியாத தன்மை எல்லாத்துக்கும் வந்து ஒரு சொல்யூஷனை கொடுத்து என்ன சூழ்நிலை இருந்தாலும் நம்ம வந்து அதை கடந்து வரணுன்ற ஒரு தைரியத்தை கொடுத்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு அசையும் அசையா சொத்துக்கள்ல வந்து ஒரு முதலீடுகளை போடுவது இதெல்லாமே இருக்கும். ஒரு சிலர்லாம் ஒரு சில இடங்களை விற்று கடனை அடைக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் நடந்திருக்காது. இந்த காலகட்டம் அதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் சிறப்பாக கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். 10ஆம் இடத்தை பார்க்காரு. தொழிலில் வருமானம் இல்லை, தொழிலை முதல் போட்டு எனக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் தொழிலால் ஒரு வருமானம் உண்டு. இல்லை இதுக்கு முன்னாடி வரல, கொஞ்சம் நிலுவையில் இருக்குதுன்னா அந்த பணங்களும் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. விரயங்கள் உண்டு. இது வரைக்கும் தேவையில்லாத அனாவசிய விரயங்கள் போய் இப்போ ஒரு சுப விரயங்களாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு திருமண நிகழ்வு, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, பழசு கொடுத்து புதுசாக மாற்றுறது, இல்லை ஒரு இடம் வாங்கி போடுவீங்க, அது உங்களுக்கு விரயம் தான். அது பின்னால் வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவீங்க, அது உங்களுக்கு பின்னால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தசா புத்தியே சிறப்பாக இருந்தால் ஒரு தொழிலில் முதலீடு பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும். இப்போ தாங்க போடணும், இதுக்கு வந்து உழைக்கணும் ஒரு 2-3 வருஷம், அதுக்கப்புறம் அந்த தொழிலில் நாங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைய முடியுன்றவங்களாம் இப்போ இந்த காலகட்டம் அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்மசனியில் வந்து ஒரு தொழிலை முதலீடு போகிறதுக்குலாம் பயப்படுவாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் போட்டக்கூடிய முதலீடு உங்களுக்கு தொழில் மாற்றத்துக்கு ஒரு பிற்காலத்திற்கு பயன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகள் நீண்ட கால முதலீடுகளாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்குறோம். தொழில் நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து வீட்டில் சின்னதாக ஆரம்பிப்பாங்க ஒரு பெண்களாக இருக்கிற பட்சத்தில், அது பின்னாடி ஒரு பெரிய பூம் ஆயிடும். நல்ல ஒரு தொழில் முனைவோராக ஆகக்கூடிய காலகட்டம். பெண்கள் இந்த காலகட்டம் களமிறங்கி துணிந்து செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் ரொம்ப சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அதிகப்படியான விரயங்கள் இருந்தாலும் அந்த விரயங்கள் நன்மைன்னு சொல்லிட்டோம். ஒரு எதிர்பாராத ஒரு செலவினங்களாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு ஒரு மனமகிழக்கூடிய ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், ஒரு சிலர் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியதும் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 12ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய பார்வை இது வரைக்கும் செலவு மட்டும்தான், வரவில்லை, நிறைய கடன் வாங்கினது போய் வரவுக்கேற்ற செலவு உண்டு, அதை செலவும் வரவும் எங்களுக்கு சரிசமமாக இருந்ததுன்னு சொல்லுவீங்க. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதிகப்படியான செலவுகளையும் திட்டமிட்டு நாங்கள் வந்து அதை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி நாங்கள் செலவு பண்ணுறோன்றதை தேவையில்லாத செலவினங்களை கூட கொஞ்சம் குறைத்து கொடுக்கும். அதே போல் இது வரைக்கும் ஒரு சிலர்கிட்ட இருந்த அந்த ஒரு மனவலி, பாரம், சுமைகள், ஒரு அசிங்கம், அவமானம், இழுக்கு, தேவையில்லாத பேச்சுக்கள், மன வருத்தங்கள் எல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தில் பார்க்கக்கூடிய பார்வை தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தையும் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பெனிஃபிட்டையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து ஒரு நிலைநிறுத்தக்கூடிய, அதாவது தள்ளாடிக்கிட்டே இருக்கிற எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, இதை கடந்து வந்துருவோமா அப்படின்னு இருந்த அந்த ஒரு நிலையற்ற தன்மையை ஒரு நிலையானதாக ஆக்கக்கூடிய, இருந்து போராடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான பயணங்கள், அதற்கான ஒரு லோனு, மாணவர்கள் வந்து படித்து கொண்டே வந்து வேலை செய்து பிழைக்கிறது, பார்ட் டைம் ஜாபு, இந்த மாதிரிலாம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம். ஏன்னா சனிக்கு 4ஆம் இடத்துல குருவும் இருப்பார். நிறைய தடைகளையும் தாமதங்களையும் தேவையில்லாத ஒரு மன விரக்தி, சந்தேகங்கள், ஒரு குழப்ப நிலையோடு சுற்றிக்கிட்டு இருந்தோம். என்ன செய்யுதுன்னே தெரியல, ஒரு தெளிவில்லாத கண்ணோட்டமாக இருந்தது. இப்போ எதையும் சமாளிக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளையும் எங்களுடைய ஒரு கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு உதவி இந்த காலகட்டம் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவுடைய அந்த ஒரு அருள் 4ஆம் இடத்திற்கு குருவே வர்றதுனால அம்மாவுடைய அனுகிரகம், அம்மாவுடைய ஆசீர்வாதம்லாம் இப்போ நிறைய கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, உன் வயிற்றுல பிறந்தது தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு. கஷ்டப்படும் போது நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம், நான் நல்லா தாம்மா, என்ன பாவம் பண்ணோம் தெரியல, இப்போ இருக்க பிள்ளைங்க அப்படி தானே சொல்கிறாங்க அம்மாவை. இல்லை நீங்கள் உன் வயிற்றுல பிறந்து நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து சொல்லாதீங்க. நம்ம கர்மா தான் நம்ம பிறக்கிறது. இப்போ இந்த காலகட்டம் எப்போவும் உங்கள் அம்மா கிட்ட நிறைய பிளஸ்ஸிங் வாங்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மன சோர்வையும் மன தளர்வையும் நீக்கி உங்களை சிறப்பாக செயல்பட போகிறது இந்த குரு உடைய பெயர்ச்சின்னு சொல்லலாம். குரு 4ஆம் இடத்திற்கு அந்த கேந்திரஸ்தானத்திற்கு வந்து உங்களை தள்ளாட்டம் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் உங்களை தலைநிமர வைக்க போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு வலி, அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் துடைத்து நீங்கள் நிற்பதற்கும், தொழிலில் ஒரு சிறந்த வருமானத்தை கொடுப்பதற்கும், நடக்கக்கூடிய விரயங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோட நீங்கள் வந்து உழைப்புக்காக நிறைய நேரத்தையும் எதிர்பார்க்காம செய்யும் தொழிலே தெய்வம்னு நீங்கள் போடும்பொழுது நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடோடு சமுதாய நோக்கோடு அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துன்ற மாதிரி உங்களுடைய உடல் உழைப்பை அதிகப்படியாக போகும்போது உங்களுக்கு பண விரயமும் இருக்காது. நடக்கக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களாகவே இருக்கும். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொத்துக்கள், திடீர்னு எதிர்பாராத உயிர் சொத்துக்கள்லாம் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட தூர பயணங்கள்லாம் நடக்கும். அதன் மூலம் ஒரு ஆதாயம், மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. அது தொழிலில் இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நிறைய அலைச்சல் திருச்சல், ஒரு வேலை பளுவை கொடுத்தாலும் கூட அதிலும் ஒரு நன்மைன்னு சொல்லலாம். சுகமான சுமைகளாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் இந்த காலகட்டம் ஜென்ம சனியை கடந்து வருவதற்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வந்து இந்த குழந்தை பிறப்புக்காக வைத்தியெல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த மருத்துவம்லாம் கிடைக்கிறது. நிறைய வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அடுத்த நிலைக்கு உங்களுடைய வண்டி வாகன சேர்க்கையிலிருந்து உங்களுக்கு ஒரு இடம் வாங்குறதுலேருந்து ஏதாவது ஒரு லோன்லையாவது இந்த காலகட்டம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. கடன் வாங்குற விஷயத்தில் அடுத்தவங்ககிட்ட இந்த முதலீடுகள் பண்ணுறது, அடுத்தவங்ககிட்ட கொடுக்குற விஷயத்தில் தொழிலில் போடும்போதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக முடிவெடுக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை பெறலாம். பொறுமை, பொறுப்புணர்வு, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும்பொழுது மீனம் மிக சிறப்பாக இந்த சோதனை காலத்தையும் சாதனை காலமாக இந்த குருவுடைய அருளால் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது இந்த குருவானவர் வந்து என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு வேகமாக கொடுக்க போகிறார் என்பதை அறிந்து கொள்ளலாம். இறைவனுடைய குழந்தைகள்னு சொல்லுவாங்க, பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், பெற்றோர் இல்லாத குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் இல்லை வீதியோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை அவங்க வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஒரு உணவோ இல்லை ஒரு கல்வியோ இதெல்லாம் கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இந்த குரு பயிற்சி இருக்கும். அதே போல் நீங்கள் யாரை குருன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்கள் வந்து அவங்க வாழ்வாதாரம் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்திற்கு உதவும் போதோ இல்லை அவங்கள வந்து போய் அவங்ககிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதோ அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மேஜிக்லாம் கண்கூடாக காணலாம். மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய பலன்களை சொல்லியிருக்கிறோம். இதுல வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே, ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா, அது புதனுடைய வீடு, அதனால பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு. ஏன்னா குருனாலே அறிவு, குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு, பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும். அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவாரு அப்படின்னு. இந்த குரு பெயர்ச்சியில நீங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு 8 வயதில் இருக்க குழந்தைகளுக்கு, ஆண் பெண் இல்லை அதிகபட்சம் 11 வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்றதோ, அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலேயோ இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ, ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லையோ நிறைய தான தர்மம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி, இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம், இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான note book, pencil, uniform, books இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது, இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது, இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு. தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில மதியம் 1 to 2 கொடுக்கலாம், இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மத்தியானம் 1 to 2 ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்காய் ஊறுகாவோட கொடுக்கணும். இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும். ஏனோ தானோ வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கும், உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும், உங்களுடைய அறிவுத்திறமையால் நீங்கள் போட்டியிட்டு வெல்வதற்கும், உங்களுடைய கர்மா தீர்வதற்கும், மூணாம் இடம் தான் கர்மாவின் கர்மாஸ்தானம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பலனை பெறுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்வீக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்றுவிடாம, எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றவங்க இதை தாராளமாக பண்ணுங்க. நிறைய இதை சித்தர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க. ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்தருளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம். மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருநாளே மௌனம், குருநாளே தியானம், குருநாளே வந்து பொறுமை. குரு எப்போ என்ன பண்ணுவார்? அமைதியாக தானே இருப்பார். தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் பாருங்க. சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்தார். அதனால அந்த மாதிரி குருநாளே மௌனம், குருநாளே அமைதி. அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்ட யோசிக்கும். அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும். தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துரும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும். நிறைய நீர் மோர், தண்ணி, வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம். எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும். குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பந்தியில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி.
இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.